வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கஜேந்திரன். போன வாரம் போன வாரம் என்னோட மார்க்கெட்டில் ஒரு கஸ்டமர் ஒருத்தர் எட்டுன்னு வந்தார். கஸ்டமர் எட்டுன்னு வந்து, சார் இது சரியான கஸ்டமர், இதை எப்படியாவது க்ளோஸ் பண்ணுங்க, நீங்க வேற பத்து வாரம் கிளாஸ் வேற அட்டன் பண்ணியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், என்ன இதனால வந்து நீங்க வந்து நீ கத்துக்கிட்ட விதையெல்லாம் வந்து நீங்க வந்து இதை வச்சு நீங்க இந்த கஸ்டமரை நீங்க க்ளோஸ் பண்ணணும்னு சொல்றாரு. சொன்னாரு. நான் என்ன நினைச்சேன் நினைச்சேன், சரி நம்ம குருநாதர் நந்தானந்த சுவாமிகளை நம்ம நினைச்சுக்கிட்டு என்ன அதே மாதிரி அப்படியே தியானத்தில் நின்றுட்டு அப்படியே எல்லா கிளாஸையும் உள்ள வர வச்சு இன்பில் பண்ணி அப்படியே இது பண்ணிட்டு அந்த கஸ்டமர் அப்படியே எடுத்துட்டு போறோம். எப்படின்னா இங்கேருந்து நம்ம ஆபீஸ்ல ஆரம்பிச்சு சைட்டு போற வரையும் என்ன சார் இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டு என்ன இந்த கஸ்டமருக்கு வந்து எல்லாமே சொல்லி இது இங்க வருது, அங்க வருது, இது வருது, அது வருது, என்ன இங்க பாத்தீங்கன்னா இந்த சைட்ல இது இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில வந்து அந்த சைட்டுக்கு எடுத்துட்டு போய் உட்கார வைக்கிறேன். சைட்ல எடுத்து போய் இறங்கும் போது அவர் அப்படியே தலையை சுத்திட்டு அப்படியே நிக்கிறாரு. என்ன சார், என்ன சார் உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் இருக்கா? ப்ரெஷர்னால தலை சுத்துறா? நீ ப்ரெஷர்னால தலை சுத்தல, நீ கொடுத்த ப்ரெசன்டேஷன்னால எனக்கு தலை சுத்துறப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னா சரி சார் பரவாயில்ல சார் அப்படின்னு உட்கார வச்சு நான் அவர் என்ன சொல்றேன்னா, சார் நீங்க உட்காருங்க, என்ன நீ உட்காந்து இப்போ தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை குடி பார்த்து, சார் இந்த சைட்டு பிடிச்சிருக்கா, ஏதாவது தெரியுதாண்ணா? எப்பா எனக்கு எதுவுமே தெரியல, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் நான், என்ன இந்த வருஷம் நான் எதுக்கு வந்தேனே தெரியல, எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். எனக்கா செம்ம கோபம் என் குருஜி மேல. என்னாச்சு, நான் நான் என்ன செய்யுதுன்னு தெரியல, நீங்க வந்து முதல் அடி ரெண்டாவது அடி மூணாவது அடின்னு சொல்லி கொடுத்தீங்க, நான் வராத மூணு எல்லா அடியும் சொல்லி கொடுத்தீங்க, என்ன நீங்க என்ன இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்ல அவரு சொல்ல வாவன உன்னை வந்து இங்க வந்து ஒரு ஒரு அடி அடிக்க போற உன்னை. என்னன்னா ஏன்னா சேல்ஸ்மேன்னா ஏதாவது பேசணும்னு ஏதாவது கட்ட ஏன்னா ஒரு இதுல சொல்லுவாங்க எல்லாம் வந்து நான் டாக்டர் நான் டாக்டர் நான் டாக்டர் மனசுல பதிய வச்ச மாதிரி ஒரு சேல்ஸ்மேன் நான் பேசணும் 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 எவனா சொல்லியிருக்கிறானா, எவனோ ஒருத்த பதிய வச்சுட்டு இருக்கிறான். அதனால நீங்க ஆரம்பத்துல இருந்து எந்த ஸ்டார்டிங் வரையும் வந்து பேசினே இருந்து நான் வள வள வளன்னு பேசினே போயிட்டேன். முதல்ல கேட்கிற விஷயத்தை கத்துக்கடா. நான் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நீ கேளு முதல்ல, அப்புறமா வந்து அவருக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டுக்கோ. என்ன அவருக்கு என்ன புரியுது, அவருக்கு என்ன பர்சன், அவருக்கு என்ன பிரசன்டேஷன், உனக்கு என்ன வேணும், என்ன அவருக்கு வந்து என்ன பட்ஜெட்ல வேணும், அவர் வந்து வாங்குறதுக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறாரா இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக வாங்குறா, இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கோ முதல்ல. என்ன அதை விட்டுப்புட்டு நீ என்ன சேல்ஸ் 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 போட்டு சேல்ஸ்மேன்ஸ்லாம் நிறைய பேர் என்ன நான் இடத்த சேல்ஸ் பண்ணுன்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறோம். முதல்ல வந்து நம்ம சேல் பண்ணக்கூடாது, முதல்ல கஸ்டமரை வந்து வாங்க வைக்கணும். அதுக்கு உண்டான ட்ரிக்ஸ் எல்லாம் நீ பார்த்துக்கோ.